அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த இஸ்லாமிய பெருமக்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, நம்முடைய முன்னோர்களான ஸலஃபுஸ்ஸாலிஹீன்கள் நல்லோர்களான அந்த நாதாக்கள் அதிகமாகவே ஓதி வந்து கைமேல் பலன் கண்ட ஒரு துவாவை நாம் பார்க்க போகிறோம்.
Hubbussaliheen ولست منه لعلي أن أنال بهم شفاعة.
நம்முடைய இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் குறிப்பிட்ட இந்த துவாவை அதிகமாகவே ஓதி வருவார்களாம். தொழுகைக்கு உள்ளால் சஜிதாவிலும் ஓதியதாகவும் தொழுகை முடித்த பிறகும் ஓதியதாகவும் செய்திகளை கிதாபுகளிலே காண முடிகிறது. என்ன துவாவென்றால், அல்லாஹும்ம கமா சுன்த வஜிஹி அனி சுஜூதி லிகைரிக, யா அல்லாஹ், உன் அல்லாத மற்றவர்களுக்கு சஜிதா செய்வதை விட்டும் என்னுடைய முகத்தை, அதாவது என்னுடைய கௌரவத்தை காப்பாற்றி பாதுகாத்தது போல, ஃபசுன் வஜிஹி அனில் மஸ்அலத்தி லிகைரிக, உன் அல்லாத மற்றவர்களிடத்திலே தேவையாகுவதை விட்டும் யாசிப்பதை விட்டும் என்னுடைய முகத்தை, என்னுடைய மரியாதையை காப்பாற்றி நீ பாதுகாப்பாயாக என்று ஓதி வருவார்களாம். இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை நாமளும் அடிக்கடி ஓதுவோமாக. கைமேல் பலன் கண்டார்கள் நம்முடைய முன்னோர்கள் இந்த துவாவை ஓதி. இப்படி சையதுனா அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த துவாவை அடிக்கடி ஓதுவதை பார்த்த அவருடைய மகனார் அப்துல்லா இப்னு அஹ்மத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அவர்களும் பெரிய ஃபகீஹ், தந்தையிடத்தில் கேட்டார்கள், அருமை தந்தையே, இந்த துவாவை தாங்கள் அதிகமாக ஓதி வருகிறீர்களே, முன்னோர்கள் இந்த துவாவை ஓதியதாக எதுவும் உண்டா என்று கேட்கிறார்கள். ஆமா மகனே, நான் வகீ இப்னு ஜர்ராஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே இந்த துவாவை அவர்கள் அதிகமாக ஓதி வருவதை நான் பார்த்தேன். இந்த வகீ இப்னு ஜர்ராஹ்ன சாதாரண நினைச்சிடாதீங்க, அவங்களும் ஷாஃபி மதுபுல பெரிய ஃபகீஹாக்கும். சையதுனா அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, அவர்களுக்கு முன்னோரான வகீ இப்னு ஜர்ராஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த துவாவை அல்லாஹும்ம கமா சுன்த வஜ்ஹி அனி சுஜூதி லிகைரிக ஃபசுன் வஜ்ஹி அனில் மஸ்அலத்தி லிகைரிகங்கிற அற்புதமான இந்த துவாவை ஓதி வருவாங்களா, தொழுகையில சஜிதாவுனையும் ஓதி வருவாங்களா. இதை பார்த்துட்டு, மகனே, இப்ப நீங்க என்னட்ட கேட்குறீங்க அல்லவா, இது மாதிரியா நான் வகீ இப்னு ஜர்ராஹ்ட்ட கேட்டேன். அவங்க சொன்னாங்க, நீங்க எப்படி என்ன கேட்கிறீங்களோ அதே மாதிரியா நான் சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எப்படிப்பட்டவங்க, அவங்களும் இந்த துவாவை அதிகமா ஓதி வருவாங்களாம். அதை பார்த்துட்டு நீங்க கேட்டது மாதிரியா அவ யார் சொல்றா இதை? வகீ இப்னு ஜர்ராஹ் சொல்றாங்க. யாருக்கு சொன்னாங்க? அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி சொல்லி காட்டினாங்க. நான் சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹிட்டு கேட்டேன். அல்லாமா சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, ஆமா நானும் அப்படித்தான். அல்லாமா மன்சூர் பின் முஅத்தமிரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் இந்த துவாவை அதிகமா தொழுகையில சஜிதாவுல ஓதி வருவாங்களாம். இதை பார்த்துட்டு நீங்க கேட்டது மாதிரியா நானும் அவங்கள்ட்ட கேட்டேன்னு சொல்றாங்கன்னு சொன்னா இந்த துவாவிற்கு ஒரு பாரம்பரியம் இருக்கின்றது. பெரும்பெரும் நாதாக்கள் அவுலியாக்கள் ஓதி வந்த இந்த துவா, இந்த துவாவை இன்ஷா அல்லாஹ் நாமளும் ஓதி வருவோம். அப்படி ஓதி வந்த முன்னோர்கள் இந்த துவாவினுடைய பலனை கைமேல் அனுபவித்தார்கள். தங்களுடைய தேவைகளை பிறரிடத்திலே முறையிடுவதை விட்டும் ரப்பிடத்திலே முறையிட்டு அவர்கள் கேட்டு பெற்றார்கள். நம்மளையும் நாயன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் நன்றி பிறரிடத்திலே தேவையாகுவதை விட்டும் பாதுகாப்பானாக.
Hubbussaliheen ولست منهم لعلي أن أنال بهم شفاعة.